கரூரில் மிக மோசமான கோர தாண்டவம் ஆடிய விஜய், முப்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள்ங்க இறந்துருக்காங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் சொல்லக்கூடாது, தயவு செஞ்சு, ஒவ்வொரு சனிக்கிழமையும் இப்படி வந்து பொதுமக்கள் பல விஷயங்களை சேதப்படுத்தியிருக்காங்க. அதை நீங்கள் கவனிக்கலையா? உங்கள் கவனத்துக்கு தெரியலையா? இதுக்கு முன்னாடி வந்த கூட்டத்தில் அரியலூர் போயிட்டு பெரம்பலூர் போக முடியல. அங்கே வந்து எத்தனை மணி லேட்டாக, கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி வரலும் பொதுமக்கள், இளைஞர்கள், மாணவிகள் அங்கே நின்றுட்டு நீங்கள் வர முடியாத பார்க்காம எவ்வளவோ பேர் உங்கள்கிட்ட வீடியோவில் பேசுனதை நீங்கள் கவனிக்கலையா? இதெல்லாம் உங்கள் காதுக்கு எதுவுமே கேட்கலையா? இப்படி ஏற்பட்ட நிர்வாக குணம் படைத்த ஒருவரை இது நாள் வரை தமிழ்நாடு காணாது. மிக மோசமான ஒரு செயலை செஞ்சுட்டு என்ன பதில் சொல்ல போறீங்க இத்தனை பேர் பலியானதுக்கு? TVK தலைவர் விஜய் அவர்கள், உங்கள் பேச்சுலேயும் தெளிவில்லை, உங்கள் கொள்கையிலையும் தெளிவில்லை. நீங்கள் இப்போ கிட்டத்தட்ட ஒரு மூணு வாரமாக சனிக்கிழமை வந்து பேசியிருக்க விமர்சனங்களுக்கு நீங்கள் ஒரு வீடியோவில் இந்த விமர்சனம் வச்சுட்டு போயிருக்கலாம். இது இந்த விமர்சனம் கேட்கவா கால் கடக்க காலையிலேருந்து கிட்டத்தட்ட ஏழு மணிலேருந்து சாரி அஞ்சு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரலும் உங்களுக்காக உங்கள் ரசிகர்கள் நிற்கிறாங்க. அதுக்காக நீங்கள் செஞ்ச கைமாறு இத்தனை உயிர்கள். இன்னைக்கு காலையில் நீங்கள் நாமக்கல் போகும்போது நான் கண்கூடாக பார்த்தேன் லைவ்ல, ஒரு ஒரு நாலு அஞ்சு பேர் இருக்கட்டும், ஒரு டாரஸ் வண்டி லோடு ஏற்றி வெட்டி கட்டி வச்சுருக்காங்க. உங்களை பார்க்கறதுக்காக மேலே ஏறி ஓடுறாங்க. கீழே கயிறு தடுக்கி கீழே விழுந்தா ஸ்பாட் அவுட். அப்போவே எனக்கு கருக்குன்னு தான் இருந்துச்சு. நீங்கள்லாம் அதை பார்த்துட்டு தான் போகிறீங்க, கையாட்டிட்டு கை கையசைச்சிட்டு போகிறீங்க. நீங்கள் இந்த விமர்சனங்களை வைக்கிறதுக்கு அங்கேயே இருந்துட்டு சென்னையில் இருந்துட்டு கையசைச்சிட்டு நீங்கள் பாட்டுக்கு அழகாக வீடியோ போட்டு போயிருக்கலாமே. சார் இவ்வளோ தூரம் வந்து பொதுமக்களை வந்து நீங்கள் நிற்க வச்சு உங்கள் ரசிகர்களை பேரில் பொதுமக்களையும் நீங்கள் வந்து வீண் பண்ணி இவ்வளோ ஒரு விஷயங்களை நீங்கள் பண்ணியிருக்கீங்க. உங்கள் கொள்கையில் என்ன தெளிவு? உங்களோட செயல்பாடுகளில் என்ன தெளிவு? எதுவுமே இல்லை. சிறுபிள்ளை வீட்டை இல்லாமல் வீடு வந்து சேராதுங்கிற கணக்காக இத்தனை உயிர்களை நீங்கள் வந்து கொன்றிருக்கீங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன சொல்லுங்கள்? உங்களோட நோக்கம் என்ன? இதற்காக தான் நீங்கள் வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை வந்தீங்களா? முதல் முதல் ரவுண்டாக நீங்கள் வந்து திருச்சியில் ஆரம்பிச்சிங்க. அப்போவே வந்து உங்களோட ரசிகர்கள் வந்து பொது சொத்தை வந்து சேதம் பண்ணாங்க. அப்போவே நீங்கள் ஒரு முடிவு பண்ணியிருக்கணும். அப்போவே வந்து பெண்கள், சின்ன குழந்தைகள் முதற்கொண்டு அப்போவே வந்திருந்தாங்க. அப்போவே நீங்கள் உங்களால் கண்டிஷன் போட முடியலையா? உங்கள் நிர்வாகிகளோட பலம், உங்களோட நிர்வாகிகள் கட்டுமானம் இதுதானா?
அப்போ நீங்கள் இதெல்லாம் கவனிக்கலை, it's right. ரெண்டாவதாக வந்தீங்க, அப்போவும் இதே தான் நடந்துச்சு. ரெண்டாவதாக நடந்தப்போ பெரம்பலூருக்கு நீங்கள் போகலை. பெரம்பலூருக்கு போகாமல் கால் கடுக்க நின்ன நைட்டு பன்னெண்டு மணி வரலும் நின்ன பொதுமக்கள் வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. சரிங்களா? நாங்கள் இவ்வளோ நேரம் நிற்கிறோம், ஒரு அறிவிப்புமே இல்லை, நீங்கள் பாட்டுக்கு கடந்து போயிட்டீங்க அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் வந்து அவ்வளோ வேதனைப்பட்டு போயிருக்காங்க. அப்போவே நீங்கள் வந்து ஒரு சரியான முடிவு திட்டங்கள் எடுக்கலை. இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு எட்டரை மணிக்கு நீங்கள் ஆக்சுவலாக நீங்கள் நாமக்கல்லில் பேசுகிறதா இருந்தது. சரிங்களா? அஞ்சு மணிக்கு வந்துட்டாங்க உங்கள் ரசிகர்கள். நீங்கள் ஆறு மணி, ஏழு மணி, எட்டரை மணி, ஒம்பது மணி வரல, பத்து மணி வரல, பதினோரு மணி, பன்னெண்டு மணி ஆச்சு, ஒரு மணி ஆச்சு, ரெண்டு மணிக்கு மேலே தான் நீங்கள் பேச ஆரம்பிச்சிங்க. அங்கே என்ன பேசுனீங்க? அங்கேயே அந்த நிகழ்வு நடந்திருக்கும். அவ்வளோ கும்பல், பொதுமக்கள், ரசிகர்கள், எதுக்காக அவங்கள அப்படி ஏமாத்துறீங்க நீங்கள்? சொன்னீங்களே செஞ்சீங்களா, சொன்னீங்களே செஞ்சீங்களா? உங்களுக்கு தாங்க ஒரு பாட்டு போடணும். அதை தாண்டி நீங்கள் கரூர் வரீங்க, எதுக்காக இந்த வந்து பஸ் ஷோ பண்ணுறீங்க? என்ன காரணம்? அதுக்கெல்லாம் காரணத்தோட விடை இதுதானா? இன்றைக்கி நடந்த கோர சோகமான நிகழ்வுகள் தான் நிகழ்வுகள் தானா? இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து பொறுப்பு ஏற்றுக்குவீங்களா? இல்லை நீங்கள் நடிகராக இருக்கும்போது நீங்கள் பண்ணீங்களே அதை மாதிரி பண்ண போகிறீங்களா? என்ன இதுக்காக நீங்கள் பண்ண போகிறீங்க? இது போன்ற ஒரு மாநாடு நடந்ததே இல்லை. இப்போ க கடைசி முறையாக ஒரு முப்பெரும் விழா பண்ணாங்க, அவ்வளோ பெரிய கூட்டங்கள், எத்தனையோ கட்சிகள் இது போன்ற கூட்டங்கள் நடத்தியிருக்கு, இது போன்ற கேம்பெயின் பண்ணியிருக்காங்க. இது போன்ற ஒரு இந்த ஒரு சோகமான நிகழ்வுகள் நடந்ததில்லை, இவ்வளோ நிகழ்வுகள் நடந்ததில்லை. காரணம் முழுக்க முழுக்க உங்களோட திட்டமிடல் சரியான திட்டமிடல் கிடையாது. அது எத்தனையோ அரசியல் விமர்சகர்கள் இதை பற்றி உங்கள்கிட்ட சொல்லிட்டாங்க. ஆனால் நீங்கள் இதை கேட்ட மாதிரியே இல்லை. அப்போது நீங்கள் இப்போவே ஆரம்பத்திலே நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஒரு அன்ஃபினிஷ்டு திட்டமிடல் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா, ரொம்ப மோசமான திட்டமிடல் பண்ணீங்கன்னா நீங்களாக வந்து தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்ண போகிறீங்க? இந்த மாணவர்களுக்கு ஏதாவது பண்ண போகிறீங்க? உங்களுக்கு பின்னாடி வந்த மாணவர்கள் நிலைமை இன்றைக்கி என்னாச்சு பார்த்தீங்களா? உங்களோட ரசிகர்கள் என்னாச்சு பார்த்தீங்களா? அதை விட்டு பாட்டு பாடிட்டு இருக்கீங்க. இதுக்காகவா நீங்கள் அங்கேருந்து இங்கே வந்தீங்க? கால் கிடக்க காலிலேருந்து பன்னெண்டு மணி வரலும் நின்னாங்க. அப்போ நீங்கள் சினிமாவில் என்ன பண்ண நினச்சிங்களோ, ஹிட்டு படங்கள் கொடுக்க நினச்சிங்களோ, அந்த மாதிரி ஹிட்டு டைலாக் நீங்கள் இங்கே வந்து கொடுக்கலாம் அப்படின்ட்டு தான் இங்கே வரீங்களா? எவ்வளவோ ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் இருக்குது. அந்த மாதிரி ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் உங்களோட கருத்துக்கள் யாரை யாரை பற்றி என்னமோ கருத்துக்கள் நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு முழு சுதந்திரம் இருக்குது. அந்த மாதிரி ஆக்கப்பூர்வமாக ஆக்கப்பூர்வமான கருத்துக்கள் எவ்வளவோ திட்டங்கள் இருக்குது, அதை பற்றி நீங்கள் விமர்சனங்கள் பண்ணியிருக்கலாமே. அதெல்லாம் எதுவுமே பண்ணாமல் சொன்னீங்களே செஞ்சீங்களா, சொன்னீங்களே செஞ்சீங்களான்னு இப்போ நம்பர் வைஸ் அதில் ஒன்று தான் புதுமை, வேறு எதுவுமே இல்லை. அதான் நம்பரை சொல்லிட்டீங்க, அதுவும் பொய்.
இப்போ என்ன பண்ண போகிறீங்க சொல்லுங்கள்? மிக மிக மோசமான ஒரு வழியை பின்பற்றி உங்களோட நிர்வாகிகளும் மோசமான ஒரு செயல்களை செஞ்சு இன்றைக்கி நீங்கள் செஞ்ச இந்த செயல்கள்னால பொதுமக்கள் முப்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பலியாயிருக்காங்க. இது போன்ற ஒரு மோசமான ஒரு அரசியல் சூழ்நிலையை உருவாக்கியிருக்க TVK தலைவர் திரு விஜய் அவர்கள் இதற்கு சரியான பதில் தெரிலங்க. உங்களை மாதிரி தான் இப்போ நாங்களும் பேசணுமா பேச பேசுகிற மாதிரி வச்சிட்டீங்க. இதற்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? இதை அரசியல் பண்ண போகிறீங்களா? மற்றவங்க அரசியல் பண்ணுறாங்க பண்ணல அது அடுத்த விஷயங்க. இதை வந்து அரசியல் பண்ணாங்க பண்ணல அது அடுத்த விஷயம். நீங்கள் இதை எப்படி அரசியல் படுத்த போகிறீங்க? இதை நீங்கள் எப்படி கையாள போகிறீங்க? ஜெய்ஹிந்த். சாரி, கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வந்து சிகிச்சை பெற்றுட்ருக்காங்க. அந்த சிகிச்சை பெற்றுட்ருக்கக்கூடிய பொதுமக்கள் பூர்ண குணமடையணும். எல்லாம் வல்ல ஆண்டவனை நான் இந்த வீடியோ மூலியமாக ஆண்டவன்கிட்ட வேண்டிக்கிறேன். அவங்களுக்கு எந்த ஒரு சேதமும் ஆகாமல் அவங்க குணமடைஞ்சு நலமுடன் வீடு திரும்பணும். இது போன்ற செயல்களில் இனி வரும் பொதுமக்கள் தயவு செஞ்சு ரஸ் நடிகர்கள் பின்னாடி இந்த மாதிரி போகாதீங்க. போனீங்கன்னா இதோட நிலமை வந்து இதோட ரிசல்ட் இதுதான். மாணவர்கள் இளைஞர்கள் போகிறாங்க அப்படின்னா அது அதுவும் தவறான ஒரு செயல்தான், சரிங்களா? என்ன இன்றைக்கி இருக்க ஸ்மார்ட் சிட்டியில் இன்றைக்கி இருக்க ஸ்மார்ட்டான நிறைய விஷயங்களில் உங்களுக்கு அவரை பார்க்கணுன்னா அழகாக ஃபோன்லேயே உட்காந்து பார்த்துருங்க, சரிங்களா? இந்த மாதிரி போகாதீங்க. அதே மாதிரி பெற்றோர்கள் தயவு செஞ்சு பச்சிளம் குழந்தைகளை இந்த TVK கட்சியில் எந்த கட்சி போனாலும் பச்சிளம் குழந்தைகளை இது போன்ற கும்பல் இடத்துக்கு கூட்டிகிட்டு போகாதீங்க. நீங்கள் செய்கிற இந்த செயலுக்கு பாவங்க பிஞ்சு குழந்தைங்க என்னங்க பண்ணுச்சு? ம் அங்கே போய் தூக்கிட்டு தோளில் வச்சுட்டு நிற்கிறீங்க. இது என்ன பெருமையா சொல்லுங்கள்?